Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பாருங்கள், இப்போ தான் வந்து எனக்கு தோட்டத்தை பார்க்குறதுக்கே எனக்கு பிடிச்சிருக்குது. இந்த ஒரு மாதமாக வந்து தோட்டம் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது வெயிலில், அதனாலே வீடியோஸ் நான் போட முடியல. இப்போ தான் வந்து எனக்கு தோட்டத்தை பார்க்கறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. கொஞ்சம் மழைகள்லாம் வரதுனால நல்லா சூப்பராக வந்து எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், கொஞ்சம் வெண்டைக்காய் விதையை கொஞ்சம் போட்டுடலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் காய்கறி விதைகள், காய்கறி செடி ஒன்று கூட இல்லை, எல்லாமே எடுத்து போட்டாச்சு. பூக்கள் மட்டும்தான் இருந்துகிட்ருக்குது. இப்போ இதுக்கப்புறம் நமக்கு ஆடிப்பட்டம் ஆரம்பிக்குது இல்லையா, நம்ம இப்போத்துலேருந்தே நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம விதைகளை போட ஆரம்பிச்சிடலாம். நாற்றுகள்லாம் நீங்கள் போட விருப்பப்பட்டால் இப்போயே போட ஆரம்பிச்சிடுங்க. சூப்பராக வந்து அது வளர்ந்து வரும். இன்றைக்கி பாருங்கள், பெஞ்ச மழைக்கு பாருங்கள், எல்லா விதைகளும் அப்படியே கீரையெல்லாம் பாருங்கள் அப்படியே முளைச்சி வருது. அதனால் நான் வந்து அந்த தொட்டியில் வந்து நான் இப்போ வெண்டை விதையை போடுறேன். இந்த வெண்டை விதை வந்து நம்ம தோட்டத்துலேயே எடுத்த விதை தான். எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த சைடு தொட்டியில் பாருங்கள், வெத்தலை கொடி வந்து நட்டு விட்டால் நல்லா வந்துட்டு இருந்தது. என்னான்னு தெரியல, அப்படி கருகி போகுது. சரி, நம்ம அதிலே வந்து நம்ம இருக்கிற களையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ சாமந்தி செடி தான் நான் வந்து நட்டு விட போகிறேன். இப்போ சாமந்தியும் வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் எல்லாமே வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. அதில் எடுத்து அப்படியே அப்படியே எடுத்து பதியம் போட்டு வச்ச செடி மட்டும் இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் தொட்டி பார்த்து நம்ம நட்டு விட்டோம்னா அது நல்லா சூப்பராக அந்த மழைக்கு அது நல்லா பிடிச்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம தோட்டத்தில் சாமந்தி செடி இப்படி தான் இருக்குது. நான் வந்து 2 தொட்டியில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அது நல்லா இப்போ கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ அடுத்தது 3வது தொட்டிலையும் எடுத்து வைக்கிறேன். அப்படியே நம்ம வந்து ஒவ்வொரு செடியாக எடுத்து நம்ம வந்து தொட்டி மாற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், அதே தொட்டியில் வந்து சங்குப்பூ செடியும் இருக்குது. இப்போதைக்கு நம்ம அப்படியே விட்டுருக்குறேன், அதுக்கப்புறம் மாற்றி வச்சுக்கலாம். இந்த சாமந்தி செடி கருகி போயிடுச்சு, அதை பிடுங்கி போட்டுடலாம். களைச்செடி தான் பாருங்கள், செடி வளருதோ இல்லையோ இந்த களைச்செடி நிறையா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அதெல்லாம் அப்பப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மழைக்கு அது கொஞ்சம் மண்ணெல்லாம் வந்து நல்லா கிளறி விடணும். இப்போ வாங்க நம்ம வந்து தோட்டத்தில் செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் நிறையா செடிகள்லாம் வந்து எடுத்துகிட்டு இப்போ மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம ஆடிப்பட்டத்துக்கு விதைகள்லாம் போடணும். இந்த கனகாம்பரம்லாம் பாருங்கள், நம்ம தொட்டி மாற்றி வச்சதுக்கப்புறம் நல்லாவே வளர்ந்து வருது. இன்னும் வந்து கத்திரி செடியை வந்து ஒரு 4 செடி நட்டு விட்டுருக்கேன். அது இன்னும் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. இந்த செம்பருத்தி, இந்த டிசம்பர் இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக வந்து இப்போ செடி நல்லா வளர்ந்து வருது. இன்னும் நமக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம சீசனுக்கு அதாவது பூக்க ஆரம்பிக்கும். இன்னும் சில செடிகள்லாம் எடுத்து போடணும். இந்த மிளகாய் பாருங்கள், இது முடிஞ்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறு விதை வந்து நம்ம போடணும். இப்போ வந்து நீங்கள் வந்து மிளகாய், கத்திரி, வெண்டை, கொத்தவரங்காய் எல்லாமே போட்டிங்கன்னா சூப்பராக வரும். நம்ம போடலாம். இதுக்கப்புறம் ஒவ்வொரு விதையாக நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ தான் தோட்டத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அதேமாதிரி பட் ரோஸு, இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ திரும்பவும் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது பாருங்கள், இது வந்து புதினா கட்டிங்ஸ் வச்சது சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து வச்ச செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மழை பெஞ்சாலும் நம்ம வந்து செடி வச்ச உடனே தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டுடணும். விதைகள்லாம் போட்டோம் இல்லையா, அங்கேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
மழை வந்து லைட்டாக தூத்த போட ஆரம்பிக்குது. நல்லா சூப்பராகவே இருக்குது இப்போ கிளைமேட்டு. நமக்கு பருவ மழை வந்து நமக்கு சீக்கிரமாகவே கொஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி இருந்தனா சூப்பராக இருக்கும். செடிகள்லாம் வந்து இப்போ தான் நல்லா சூப்பராக பார்க்குறதுக்கு ரொம்பவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருக்குது. இந்த புளிச்சக்கீரை பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வந்துச்சு. நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே வந்து இது எங்கள் அம்மா வந்து இதை இந்த கீரையெல்லாம் வந்து பறிச்சிட்டாங்க. சரி, நான் விட்டுட்டேன். இப்போ நம்ம அதை சமைச்சும் சாப்பிட்டுட்டோம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து வீடியோஸ் தான் உங்களுக்கு எடுத்து காமிக்க முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் சில செடிகள்லாம் மாற்றி வைக்கிறது, நான் என்னென்ன விதைகள்லாம் இப்போ வந்து ஆடிப்பட்டத்துக்கு போடுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், என் தோட்டம் வந்து நல்லா சூப்பராக வந்து இப்போ திருப்பியும் புத்துணர்ச்சியோடு மறுபடியும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நான் வந்து இப்போ செடிகள்லாம் வந்து குறைச்சிட்டேன். அதிகமாக இருந்தது என்கிட்ட, இப்போ அப்படியே குறைச்சிட்டு தேவையானதை மட்டும் கொஞ்சம் வச்சுட்டேன். இந்த நித்தியமல்லி பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வந்து இந்த மழைக்காக நல்லா வந்து புது தளிர்லாம் விட்டு நல்லா வந்து இப்போ பூ பூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. அதே மாதிரியே வந்து இந்த மஞ்சள் அலரி பாருங்கள், சூப்பராக வருது. நல்லா சூப்பராக அதுவும் வந்து நல்லா பூ பூத்துட்ருக்குது. அப்புறம் இந்த ரேகன் ஃப்ரூட் வந்து அப்படியே நல்லா தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வந்து ஒரு 2 தொட்டியில் மாற்றி வைக்கணும். ஏன்னா சத்துக்கள் பத்தலை, அதுக்கு சத்துக்களோடு போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.